வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா? சனிக்கிழமைனாலே ஆஞ்சநேயருக்கு மிகவும் உகந்த நாள். அதனால கிரகதோஷம் நீங்குவதற்கான சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. அதற்கு முன்னால நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒருவருடைய பூர்வ ஜென்ம வினையினால் தான் வந்து தோஷங்களாக மாறுகிறது. போன ஜென்மத்தோடைய வினை பயன்தான் வந்து தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அத்தகைய தோஷம் என்னென்ன தோஷம் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்தோம்னா, சூரிய தோஷம் இருக்கும், சில பேருக்கு ராகு தோஷம் இருக்கும், சில பேருக்கு கேது தோஷம் இருக்கும், சில பேருக்கு கலத்திர தோஷம் இருக்கும், சில பேருக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கும். ஆகிய பலவிதமான தோஷங்கள், செவ்வாய் தோஷம் இருக்கும். இந்த தோஷங்கள்லாம் நம்ம நீங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில இருந்தே வந்து ஒரு அதிசக்தி வாய்ந்த அற்புத மந்திரத்தை நம்ம ஜபித்து வந்தால் நம்முடைய தோஷங்கள் படிப்படியாக குறையும். அதாவது அறுபத்தி மூன்று வகையான தோஷங்கள் இருக்கு இருக்குங்க. அதாவது யார் ஒருவருக்கு தீவிரமாக தோஷம் இருக்கோ அவர்கள் வந்து இந்த மந்திரத்தை தினமும் கூறுவதனால் மற்றும் இந்த மந்திரத்துக்குரிய கோவிலுக்கு செல்வதனால், பரிகாரம் கோவிலுக்கு போய் செய்வதனால் வந்து அவர்களுடைய தோஷத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெறலாம் மற்றும் தோஷ நிவர்த்தி அவர்களுக்கு கிடைக்கும். அதனால வீட்டில் இருந்தபடியே வந்து நம்ம இந்த மந்திரத்தை நம்ம கூறுவதனால் தோஷ நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும் என்பது ஐதீகம். அதாவது நவகிரகங்களின் சனி, ராகு, கேது போன்ற தோஷத்திலிருந்து நம்ம நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மந்திரத்தை கூறுவதினால் வந்து நம்முடைய தோஷங்கள் நீங்கும். அதாவது அதிசக்தி வாய்ந்த ஆஞ்சநேயரின் மந்திரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ அந்த மந்திரத்தை தினம்தோறும் நூத்தி எட்டு முறை நம்ம ஜபித்து வந்தால், ஒரு மனதோட ஜபித்து வந்தால் நம்முடைய தோஷங்கள் அப்படியே நீங்கும் என்பது நம்பிக்கை. அஞ்சனா கற்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரினாம் துஷ்ட கிரக விநாசாய ஹனுமந்த முப்பாஸ் மகே. இந்த மந்திரத்தை வந்து வீட்டிலேருந்து நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு போய் ஆஞ்சநேயர் முன்னாடி எலுமிச்சம்பழத்தில் வந்து விளக்கு ஏற்றி, நல்லெண்ணெயோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி எலுமிச்சம்பழத்தில் நம்ம ஆஞ்சநேயர் முன்னாடி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நம்ம சொல்லி வரணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் காலை எட்டுலேருந்து ஒம்பதரை மணிக்குள்ளே நம்ம இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இது மட்டும் இல்லைங்க, சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து உளுந்தும் வெல்லத்தையும் வந்து யாராவது ஒருவருக்கு நம்ம தானமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் நம்முடைய கிரகதோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. மந்திரத்தை நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, உங்களை பிடித்திருந்த கிரகதோஷங்கள் எல்லாம் நீங்கும். அது மட்டும் இல்லைங்க, துஷ்ட சக்திகள் நம் மேலிருக்கும் துஷ்ட சக்திகள் ஏதாவது தீவினைகள் இருந்தா கூட அது தானாகவே விலகி போகும். அதனால மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான ஆஞ்சநேயரின் மந்திரம் இது. சனிக்கிழமை தோறும் நம்ம தவறாமல் சொல்லி வந்தால் நம்முடைய தீவினைகள் துஷ்ட சக்திகள் எல்லாமே விலகி போகும். இந்த மந்திரத்தை எப்போ சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது சனிக்கிழமை தோறும் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா தினம்தோறும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை ரெண்டு நாளில் நம்ம சொல்லலாம். நம்ம சொல்ல சொல்ல பயன்கள் ஏராளம். இது வந்து எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சொல்லலாங்க. அப்படி இல்லைன்னா சூரிய உதயத்திற்கு முன்னால நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் நம்முடைய தோஷங்கள் தானாகவே நீங்கும். மேலும் தோஷங்கள் எல்லாமே நீங்கினாலே என்ன ஆகும்னா, நம்முடைய வாழ்க்கையில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து வழிகள் திறக்க ஆரம்பிக்கும். வழிகள் திறக்க ஆரம்பித்தாலே என்ன ஆகும்? தடைகள் தானாகவே விலகி போகும். தடைகள் விலக விலக என்ன ஆகும்? நமக்கு வந்து காரிய வெற்றி உண்டாகும், ஜெயம் உண்டாகும். அதனாலதான் சில மந்திரத்திற்கு சில அபூர்வ சக்தி உள்ளது. அந்த மந்திரம் வந்து நம்ம சொல்லும்போது நம்ம வந்து ஒரு மனதோடு மற்றும் பக்தியோடு நம்ம வந்து தினமும் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் நம்ம அமர்ந்து பகவானை நினைத்து நம்ம அந்த மந்திரக்குரிய கடவுளை நினைத்து நம்ம ஜபிப்பதின் மூலமாக நம்முடைய தோஷங்கள், நம்முடைய செய்வினை மற்றும் தீவினைகள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. எத்தனை முறை இந்த மந்திரத்தை ஜபிக்கணும் அப்படின்னு பார்த்தா குறைந்தபட்சம் வந்து நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாங்க. அப்படி சொல்ல முடியல அப்படின்னா இருபத்தி ஓரு முறை, ஐம்பத்தி நாலு முறை, குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறை சொன்னால் மிகவும் நல்லது. அதனால நம்முடைய வாழ்க்கையில் இந்த கிரகம் இருக்கிறதுனால தான், அதாவது கிரகதோஷம் இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து நம்முடைய காரிய தடை உண்டாகிறது இல்லையா? அதனால இந்த தோஷங்கள் நீங்குவதற்காக இந்த மந்திரத்தை, அதிசக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் மந்திரத்தை நம்ம சனிக்கிழமை தோறும் ஜபித்து வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் நலன்களும் நம்மை தேடி வந்து அடையும். அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு வந்து வாரா வாரம் நம்ம கோவிலுக்கு போய் ஆஞ்சநேய பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். மற்றும் வந்து வெற்றிலை மாலை போட முடிந்தால் வெற்றிலை மாலை போடலாம். காரிய சித்தி, காரிய வெற்றி உண்டாகும் வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு சாத்துவதினால். மற்றும் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வந்து விளக்கு ஏற்றணுங்க. அதாவது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரலாம். அதனால நம்முடைய காரியம் ஜெயம் உண்டாகும், வெற்றி உண்டாகும். அதனால இந்த மந்திரத்தை கூற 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 பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், தீவிர தோஷம் உடையவர்கள் வந்து இந்த மந்திரத்தை எளிய முறையில் வீட்டிலிருந்தே அல்லது கோவிலுக்கு சென்று நம்ம வந்து இந்த மந்திரத்தை ஜபித்து வந்தால் நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் அப்படியே கண் காணாமல் ஓடி போகும். மற்றும் நமக்கு எல்லா செயல்களிலும் நமக்கு வெற்றி உண்டாகும். எப்பவுமே வந்து மந்திரத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும், அந்த மந்திரத்தோடைய பவர் வந்து நம் மேல் இருக்கும் அனைத்து கெட்ட சக்திகள் விலகுங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தோம்னா தான் கிரக தோஷங்கள். என்ன கிரகத்தினால் நமக்கு தோஷம் ஏற்பட்டாலும், அதாவது ராகு தசை நடந்திருக்கலாம், ராகு தோஷம், கேது தோஷம் இருக்குன்னுவாங்க, கலத்திர தோஷம் இருக்குன்னுவாங்க, மாங்கல்ய தோஷம் இருக்குன்னுவாங்க. அதனால என்ன தோஷம் இருக்கிறதோ அதெல்லாம் வந்து இருந்த இடம் தெரியாமல் ஓடி போகும். அதாவது அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அபூர்வமான மந்திரம்ங்க இந்த ஆஞ்சநேயர் மந்திரம். அதனால எதுவுமே உங்க பக்கத்துல நெருங்க முடியாது. எந்த தீவினைகளும் மற்றும் வந்து பில்லி சூன்யம் ஏவல் மற்றும் செய்வினைகள், எந்த மாந்திரீகங்கள் தாந்திரீகங்கள் எதுவுமே வந்து உங்கள் பக்கத்திலேயே நெருங்காமல் இருக்கும். அதாவது இந்த மந்திரமாகப்பட்டது பாதுகாப்பு கவசமாக அமையுங்க. அதனால பயபக்தியோட நம்பிக்கையோட ஒரு மனதோட இந்த மந்திரத்தை ஜபித்து வாருங்கள். துஷ்ட சக்திகள் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும் நம்மை விட்டு. அதனால காரிய ஜெயம் உண்டாகும், வெற்றி உண்டாகும், எல்லாவற்றிலும் வெற்றியே ஜெயமே உண்டாகும். அதனால ஆஞ்சநேயர் வந்து உங்க பக்கத்திலேயே இருப்பார், உங்க பக்கத்திலேயே இருந்து ஜெயம் கொடுப்பார். இந்த மந்திரமாகப்பட்டது அவ்வளவு சக்தி வாய்ந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மந்திரம்ங்க. அதனால தினம்தோறும் முடிந்தால் நம்ம வந்து ஜபித்து வரலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமையில வந்து இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். மற்றும் வந்து எப்பொழுதுமே வந்து ஆஞ்சநேயர் மந்திரம் அப்படின்னாலே பவர் அதிகம். அதுவும் இந்த மந்திரம் வந்து கிரக தோஷங்கள் அப்படியே நீங்கும். மற்றும் வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து திருமணம் ஆகும். குழந்தை இன்மை இருக்கிறவர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிட்டும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை நல்ல சம்பளத்துடன் கிடைக்கும். அதனால இந்த மந்திரத்தை ஜபித்து வருவதினால் நமக்கு அனைத்து செல்வங்களும் மன நிம்மதியும் மன அமைதியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் பாதுகாப்பும் கிடைக்கும். இது அனைத்தும் நமக்கு கிடைத்ததுனால் நமக்கு என்ன ஆகுங்க? தானாகவே வெற்றி வரும் இல்லையா நம்முடைய வாழ்க்கையில. அதனால வந்து இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து நம்ம தினம்தோறும் நம்ம ஆஞ்சநேயர் படம் இருந்தால் அந்த படத்திற்கு முன்னால வீட்டிலேயே எளிமையாக நம்ம இந்த மந்திரத்தை கூறி வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் ஆல் இன் ஒன் ஜோன் அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.